அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ பிள்ளைகளே, சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதாவது வசனம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலின்றும் நின்று அவனை விடுவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, நிறைய பேருக்கு ஒரே கேள்வி, என்னப்பா வாழ்க்கையில ஒரே துன்பமா இருக்குது, விடுவே கிடையாதா, விடுதலையே கிடையாதா? பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் பாவத்துக்குள்ளே இருக்கிறபடினால் இந்த உலக வாழ்விலே வாழும்போது நாம் நீதிமான்கள், கர்த்தரோட பிள்ளைகளா இருந்தாலும் சில வேளைகளில் சில துன்பங்கள் வருகிறது, சில நேரம் அநேக துன்பங்களே வருது. ஆனா நல்ல செய்தி என்னவென்றால், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவிப்பார். எல்லா துன்பங்களிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை, ஓ ஒருவேளை இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுவிக்கிறது கர்த்தருடைய சித்தமா இல்லையா என்று சொல்லி நீங்கள் சந்தேகப்படலாம். கர்த்தர் சொல்றாரு, உங்களுடைய எல்லா துன்பங்களிலும் இருந்து நீங்கள் விடுதலை பெறுவது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்விலும் நிறைவேற்றுவார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக.